ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்திலே 28வது வசனம். அக்கிரமக்காரர்களில் ஒருவனாக எண்ணப்பட்டார் என்கிற வேத வாக்கியம் அதனாலே நிறைவேறிற்று. அக்கிரமம் என்றால் எதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு இந்த வார்த்தை அக்கிரமக்காரன் என்று சொல்லப்பட்டது? அவருடைய வலது பக்கத்தில் ஒரு கள்ளனும் இடதுபுறத்தில் ஒரு கள்ளனும் அக்கிரமக்காரர்களாக இருந்து அவர்கள் கல்வாரியில் சிலுவையிலே அடிக்கப்படுவது அவர்களுக்கான தண்டனை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அக்கிரமக்காரர்களில் ஒருவனாக எண்ணப்பட்டார் என்றால் அந்த இருவரும் செய்த தவறுகளை ஆண்டவர் செய்திருக்கிறாரா என்றால் இல்லை. ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர், பாவி அல்ல. அக்கிரமக்காரன் தன்னுடைய நேரான வழிகளை விட்டு, சீரான வழிகளை விட்டு விலகி வன்முறையாளர்களாக, கொள்ளைக்காரர்களாக, கொலைகாரர்களாக இருப்பவர்களை தான் அக்கிரமக்காரன் என்று சொல்வது உண்டு. அது மாத்திரமல்ல, மனதிலே கபடுள்ளவன், வஞ்சனை உள்ளவன், இவன்களையும் அக்கிரமக்காரன் என்று சொல்லலாம். இவைகளெல்லாம் சாத்தான் மனிதர்களுடைய மனதிலே விதைக்கின்ற ஒரு தந்திரமான செயல். எப்படி ஆதியிலே ஏவாளை விழவைக்க சாத்தான் உண்மையை மாற்றிச் சொல்லி திட்டமிட்டு செயல்பட்டானோ, அதே போல இன்றைக்கு எந்த ஒரு மனிதர்கள் திட்டமிட்டு கபடு உள்ளவர்களாக, வஞ்சனை உள்ளவர்களாக செயல்படுகிறவர்கள் சாத்தானுடைய தந்திரத்திற்கு விழுந்து போனவர்கள், பலியானவர்கள். ஏன் ஏவாளை வஞ்சித்த சாத்தான் தாவீதை கூட விட்டு வைக்கவில்லை. தாவீது உண்மையான ஊழியர்தான், ஆனால் அவனையும் விட்டு வைக்கவில்லை. அவனையும் பத்சேபாள் மூலம் அவன் வஞ்சகத்திலே விழ வைத்தான். அந்த வஞ்சகம் தனக்கு உண்மையான ஊழியக்காரனாயிருந்த உரியாவையே தன் வஞ்சக எண்ணத்தினால் அவனை போர்க்களத்திலே மரணத்துக்கு முன்பாக நிற்க வைத்து அவனை கொலை செய்தான். அவனுடைய மனைவியை அபகரித்து கொண்டான். இதெல்லாம் ஒரு அநியாயமான திட்டமாகும். தாவீது இப்படி விழுந்து போனான்.
அக்கிரமம் என்பது மிகவும் கீழ்த்தரமான செயல், மனிதர்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற செயல். இன்னும் சொல்லப்போனால் விபச்சாரம், விக்கிரக ஆராதனை, பொய்யிலே நிலைத்திருக்கிறவன், தேவனின் பாவ மன்னிப்பை பெறாதவன், இவர்களெல்லாம் அக்கிரமக்காரர்கள். ஆகவே இன்றைக்கு இந்த அக்கிரமம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்றால், சபைகளை வஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு, சபைகளிலே கபடுள்ள அளவுக்கு, சபையினுடைய ஆத்துமாக்கள் அலைபாய்கிற அளவுக்கு இன்றைக்கு சபைகளுக்குள்ளேயே சாத்தானுடைய அக்கிரமம் நுழைந்து விட்டது. இதைத்தான் எரேமியா தீர்க்கதரிசி விண்ணப்பம் செய்து யாக்கோப்பை பட்சித்து அவனை விழுங்கி அவனை நிர்மூலமாக்கி அவன் வாசஸ்தலத்தை பாழாக்கினார்களே என்று எரேமியா புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்திலே 25ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. அதே போல தாவீதும் சங்கீதம் 14:4 அக்கிரமக்காரரில் ஒருவனுக்கும் அறிவில்லையோ, அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே, அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்கிறதில்லை. ஆகவே இன்றைக்கு கர்த்தரை தொழுது கொள்ளாமல் விலகி இருக்கின்ற ஜனங்கள், சபைக்கு செல்லாமல் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் சாத்தானால் அப்பத்தை பட்சிக்கிறது போல ஜனத்தை பட்சித்தவர்கள். இப்படியாக எல்லாரும் அநேகர் வழி விலகி ஏகமாய் கெட்டுப்போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாயும் இல்லை என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். ஆகவே இந்த அக்கிரமத்தை மன்னிக்கக்கூடியவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த அக்கிரமங்களை வெறுக்கிறவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இதைத்தான் சங்கீதக்காரன் 32ஆம் அதிகாரத்திலே 2ஆம் வசனத்திலே சொல்கிறார். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான் என்று சொல்கிறார். ஆகவே தாவீது இந்த வசனத்தை சொல்வதற்கு அவர் செய்த அக்கிரமத்திலிருந்து அவர் விடுதலை பெறுவதற்கு என்ன செய்தார் என்பதை 5ஆம் வசனத்திலே சொல்கிறார். நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்கள் கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். ஆகவே இன்றைக்கு அக்கிரமக்காரர்கள் தேவனிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டால் அவரது கபடு, வஞ்சனை, பொய் இந்த அக்கிரம செயல்களிலிருந்து விடுதலை பெறுவார்கள். அவர்களுடைய மனதிலே மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு காரியம், அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை அவர்களிடத்திலே வராது என்பதை தான் இந்த வசனம் சொல்கின்றது. ஆகவே இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய அக்கிரமத்தை மன்னிக்க வேண்டும். நாம் மனிதனாகவே பிறந்து விட்டோம். நம்மிடத்திலே வஞ்சகம் இன்னும் நிச்சயமாகவே இருக்கும், கபடு நிச்சயமாகவே உண்டு. ஆகவே இவற்றிலிருந்து விடுதலை பெற நம்முடைய அக்கிரமத்தை நாமே சுய பரிசோதனை செய்து அறிந்து தேவனுடைய சமூகத்திலே அறிக்கையிட்டு கர்த்தரிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறியது என்பது, அந்த தீர்க்க தரிசனம் ஏசாயா தீர்க்கதரிசியினால் சங்கீதம் மன்னிக்கவும் ஏசாயா புஸ்தகத்திலே 53ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனம், அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்ட நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்ற தீர்க்க தரிசனம், ஏசாயா சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கள்ளர்கள் நடுவே அடிக்கப்பட்ட போது அக்கிரமக்காரர்களில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் முறுக்கம் உடையவரே, இந்த நாளிலும் கர்த்தர் இந்த உலகத்தின் அக்கிரமங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் மனம் திரும்பி தேவனுடைய சமூகத்திலே அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்று அக்கிரமத்திலிருந்து விலக்கப்பட்டு பாக்கியவனாக இருக்க இன்றைக்கு இந்த செய்தியின் மூலம் நல்ல ஒரு ஆலோசனையை தந்தீர். உண்மை.